சங்குப்பூ பார்த்துருக்கீங்களா? வீட்டு வாசப்படியெல்லாம் வைப்பாங்க, இப்போ நிறைய வைக்கிறாங்க. அந்த மாதிரி சங்குப்பூ வந்து அவ்வளோ ஒரு விசேஷம். அந்த சங்குப்பூ வளர்ப்பதனால நமக்கு எத்தனை நன்மைகள்னு பாருங்கள். சங்குப்பூ வந்து வளர்க்கும்போது வீட்டில் அது வளர்த்த அந்த கலரு அவ்வளோ அழகாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அது வந்து சிவன் இது சனீஸ்வரருக்கு ரொம்ப உகந்தது. அதை போட்டோம்னா அவ்வளோ நல்லது. ஒன்று, சிவபெருமானுக்கும் அது உகந்த பூ, விஷ்ணு பெருமாளுக்கும் உகந்த பூ அது. அந்த பூ வந்து நீங்கள் வீட்டு வாசப்படியில் நம்ம வச்சோம்னா அந்த பூவை நம்ம பார்த்துட்டு நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம்னா அந்த வேலை சக்ஸஸ். அப்போ அந்த வீ அந்த செடி எவ்வளோ ஒரு முக்கியமான செடி, எவ்வளோ லக்ஷ்மி கடாட்சம் அதை நிறைஞ்சது. அது நம்ம வீட்டில் வைக்கணுமா வைக்க வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிங்க, புரியுதுங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, அந்த செடி நம்ம வச்சோம்னா அதனுடைய சுவாச காற்றை நம்ம சுவாசித்தோன்னு வச்சிங்களேன், நம்ம ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும்ல, அது சரியாயிடும். ரெண்டு, அதனுடைய அதனுடைய வாசனையை அந்த பூச்சிங்க இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன பூச்சிங்க வீட்டுக்குள்ளே வரும் பார்த்தீங்களா, அது வந்து கடித்தா நமக்கு தழும்பு தழும்பெல்லாம் ஆகிடும். அது என்ன பூச்சின்னு நமக்கு தெரியாது, நமக்கு சொல்லவும் தெரியாது. அது ஒரு வண்டு மாதிரி இருக்கும் பூச்சி. அந்த பூச்சிங்கெல்லாம் வந்து வராது வீட்டுக்கு. ஏன்னா இந்த வாசனை அதுங்களுக்கு ஆகாது, சரிங்களா? மூணு மூணாவது, சிவபெருமானை வணங்கும்போது நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சிங்கன்னா வச்சிங்கன்னா அந்த பூவை எடுத்துகிட்டு போய் அவருக்கு நீங்கள் போட்டுட்டு அவருக்கு சம சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சிங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும். நாலு, இந்த பூவை வந்து ஒரு நாலு பூ எடுத்து டீயில் போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா கலர் மாறிடும் நல்லா. ஒரு இரநூறு எம்எல்ன்றது வந்து ஒரு ஐம்பது எம்எல் வர மாதிரி அந்த அளவுக்கு கொதிக்க வைங்க. அது கலர் மாறிட்டாலுமே நீங்கள் போதும், எடுத்துடலாம். ஒரு ஐம்பது நூறே வச்சுங்க, நூறு தண்ணியில் போட்டு இந்த நாலு பூவை போடுங்க. கலர் மாறினோடனே எடுத்து அதில் கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் காலங்கத்தால் வெறும் வயிற்றுல குடிங்க. அது ஏன் குடிக்கணும்னா, இந்த மாதவிடாய் காலத்தில் வயிற்று வலியில் வந்து சில பேர் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு இந்த தண்ணி இந்த டீயை வச்சு கொடுத்தோம்னா சரியாகும். இப்போது இந்த சங்கு பூவால் எவ்வளோ நன்மைகள்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம வீட்டில் வைக்கணுமா வேணாமா? வைக்கணும், சரிங்களா? அதனால் இந்த பூ வந்து அவ்வளோ ஒரு விசேஷமானது. நம்ம வீட்டில் இருந்தாலும் நமக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது, நம்ம சாமிக்கும் வைக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லது. லட்சுமி கடாட்சமான பூ, துளசிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது சங்கு பூவும் ஒன்று.
சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.